ஹாய், இன்னைக்கு வந்து பிடிக்கரணை போட்டு கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு கிராமத்து ஸ்டைலில் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். பிடிக்கரணை வந்து ஒரு மாதிரி கரகரப்பு தன்மை இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக வந்து புளியும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோன்னா அந்த அந்த ஒரு மாதிரி கரகரன்னு இருக்காது தொண்டையில் சாப்பிடும்போது. அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு ஒரு 10 பல் பூண்டுமே உரித்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு வந்து உப்புமே போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கினது கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா அது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கிழங்குமே வந்து வெந்துடுச்சு. அந்த கருணைக்கிழங்கு வெந்துடுச்சு. அதை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா இப்போ ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் நம்ம குழம்புக்கு தேவையான ஷேப்பில் எந்த ஷேப்லேயும் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ புளி தண்ணியுமே நல்லா கரைச்சி அதில் ஊற்றி குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியுமே நம்ம இப்போ சேர்த்து நல்லா வந்து குழம்ப வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் கருவாடு வந்து நான் ஸ்டார்டிங்கே சுடு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக.